தாவேக்கால இருந்து நம்ம இவர் சில்பா குமார் இருப்பார்ல, அவர் என்ன போஸ்டிங் அது?
ஆமாம், அவர் இதுடா,
அதான் ஒன்று சொல்லுவீங்களே,
அவர் பிரச்சார இயக்குனர் மேலாண்மை. பிரச்சார
உங்க ஸ்டைலில் சொல்லுங்க, நீங்க ஒரு பேர் வச்சு விட்டீங்களே.
அது வந்து இது event management manager.
Event management மேனேஜரா?
ஆமாடா, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ஒரு டேர்மு, அதுக்கு ஒரு மேனேஜர்.
அதுக்கு ஒரு மேனேஜர் இவரு.
அப்படிதான் நமக்கு தெரியும்.
அவர் வந்து இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டை கூட்டி
பந்தல் கான்ட்ராக்ட் இருக்கார்ல, பந்தல் கான்ட்ராக்ட், அதுல கார்பரேட் பந்தல் கான்ட்ராக்ட் இருக்கு.
பெரிய சைஸ் பந்தல் கான்ட்ராக்டர்
ஆமா, அவரா?
இது நல்லா இருக்குற கார்பரேட் பந்தல் கான்ட்ராக்டர்.
ஆமா,
அவர் வந்து இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டை கூட்டி திராவிட மாடல் அரசை, திமுக அரசை வெகுவாக பாராட்டி இருக்கிறார்.
அப்படியா?
பாராட்டிருக்கார்.
தமிழ்நாட்டுக்கிட்ட ஒன்றும் ஈடிலாம் இல்லையே, ஒன்றும் சிபிஐலாம் ஒன்றும் இல்லையே, ஏன் தமிழ்நாட்டில் ஒன்றும் என்ன எல்லாம் இல்லையே, ஏ எதுக்கு பாராட்டுறப்பல?
தமிழ்நாட்டுக்கிட்ட தமிழ்நாடு அரசு பவர்ல இல்லைங்கிறீங்க.
தமிழ்நாட்டுக்கிட்ட ஈடி இல்லை, அதான் சொல்றேன்.
இல்லை, அது அங்க இருக்கு.
அப்ப எதுக்கு பாராட்டணும்?
ஆனா பாராட்டி இருக்கிறாரு.
ஓஹோ,
சிறுபான்மை நலனுக்காக திராவிட மாடல் அரசு சூப்பராக வந்து செயல்பட்டு இருக்குது அப்படின்ற கிரெடிட்லாம் கொடுத்து. ஏன்னா
என்ன ஏதாவது ஏதாவது போட்டாங்களா?
என்னன்னு தெரியல, ஆனா அவர் பாராட்டி இருக்கிறாரு.
எப்போ இன்டர்வியூ கொடுத்தாங்கன்னா, எப்போ ப்ரெஸ் மீட்டு?
இன்னைக்கு மத்தியானம்.
மதியத்துக்கு மேலையா?
ஆமா, மத்தியானம்
கண்ணெல்லாம் ஜிம் ஜிம்னு ஒரு மாதிரி இருக்கு. சரி, ஓகே, பார்ப்போம்.
அந்த பிரஸ் மீட்ல அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்கிறார், எதற்காக பாராட்டி இருக்கிறார் அப்படின்ற தொகுப்பு தான் அந்த வீடியோ.
ஓகே,
அந்த பிரஸ் மீட்டை இன்னைக்கு மதியத்துக்கு மேல,
மதியத்துக்கு மேலே,
ஆமாண்ணே மதியத்துக்கு மேல, ஏன் இல்லை மதியத்துக்கு மேலே தான் லைவ் வந்துச்சு.
மதியத்துக்கு மேலே என்ன பார்த்தேன் அவர் ஐயாவோட ஃபேஸை பார்த்தேன், ஒரு மாதிரி இருந்துச்சு.
அது பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு உங்களுக்கு மதியானத்துக்கு மேலே ஏதாவது இருக்கணும்.
தூங்கி ஏஞ்சி வந்து கொடுத்தாருன்னு சொல்கிறேன்டா.
நான் வேற ஒன்றும் கேட்கலண்ணே, பார்த்து தெரிஞ்சுதானு கேட்டேன்.
இல்லையே, அதான் அதே நான் தூங்கி ஏஞ்சி வந்து கொடுக்குறாப்புல.
என்னை விட நீங்கள் வந்து அனுபவசாலி, நீங்கள் ஒன்று பார்த்து சொல்றீங்களா, அது என்னென்ன விளக்கமாக கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், அது ஒரு தப்பா?
அதான் மூஞ்சிலாம் கொஞ்சம் வீக்கமாக இருந்துச்சு.
ம், அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிச்சு.
தூக்க கலக்கத்தில் எஞ்சி மதியம் சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி தூங்கிட்டு வந்து தூங்கினோடனே இது சடான கனவு வந்துச்சான்னு தெரில, படார்னு எஞ்சி ப்ரெஸ் மீட் அறிவிச்சு வந்து பேசிட்டு போகிறாப்புல.
அந்த மாதிரி.
அதை சொன்னேன் நான்.
ஆனால் வாய்ஸ் ஆஃப் மாமனார் அலுவலகத்தில் என்னென்ன வாய்ஸ் ஆஃப் மாமனார் அலுவலகத்தில் அந்த ப்ரெஸ் மீட்டானது நடந்தேறி இருக்கிறது.
வாய்ஸ் ஆஃப் காமன்
அதில் தலைவர் நிறைய விஷயத்தை வந்து போட்டு பார்க்குறாப்புல.
அப்படி எதுவும் பேசுன மாதிரி தெரியல எனக்கு.
அதாவது இந்த இடியாப்ப சிக்கல் இடியாப்ப சிக்கல் சொல்லுவாங்கல்ல, அதுக்கு வந்து ஒரு வீடியோ ஃபார்மேட் இருந்தால் அது வந்து நம்ம சில்பா குமார் ப்ரெஸ் மீட்டாக தான் இருக்கணும்.
ம் ம்
ஏன்னா என்ன சப்ஜெக்ட் பேச வராப்புல, என்ன ஏது ஒன்றுமே உங்களுக்கெல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல அப்படின்ற ரேஞ்சுக்கு.
இந்த ப்ரெஸ் மீட்டை பார்த்தோன்னா எனக்கு ரெண்டே விஷயம் தான் தோணுச்சு.
அப்படியா? என்னது?
ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இந்த ரமணா படத்தில் யூஸ் செய்து 4 பேர் உட்காந்துருப்பாங்க, இந்த இன்வெஸ்டிகேஷன் போயிட்டே இருக்கும்.
ம் ம் ஆமாம், சிபிஐ இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க.
அப்போ 4 பேர் சஃபாரி சூட்டு போட்டுட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டே சொல்லிகிட்டே இருப்பாங்க
ஆமாம் சார், நான் வந்து எனக்கு ஒன்று நேற்று நைட்டு தான் திடீர்னு தோணுச்சு, என்னது இப்போ இவ்வளோ வேலை செய்கிறாருன்னா அப்போ அவர் இருக்குங்களே அப்படின்னு.
அப்படின்னு சொல்லும்போது மனசுக்குள்ள மைண்ட் வாய்ஸ் ஓடுமே,
இல்லை, ஓப்பன் வாய்ஸில் தான் கேட்பார் அவர்.
இதே இப்போதான் கண்டுபிடிச்சிங்களா அப்படிங்கிற மாதிரி இவன் பேசுனலாம் வச்சு பார்த்தா இதற்கு இங்கே வந்து சொல்லிட்டு இருக்க, இதான் எங்களுக்கு தெரியுமே, இதை நீ தனியாக ப்ரெஸ் மீட் வேற போட்டு சொல்லிட்டு இருக்கிறியா?
ம்.
இந்த செய்தியெல்லாம் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி முடிச்சு தூக்கி போட்டாச்சு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே.
டிஸ்கஸ் பண்ணி கருத்தரங்கம் நடத்தி ஊர் ஊருக்கு கூட்டம் போட்டு, ஏய் ஏய் இங்கே பாரியா, ஏய்.
இப்போ வந்து நீட்டு பாஜக அதிமுகவுடன் கூட்டணி கிடையாது அப்படின்னு பேசிட்டு இருக்கலாம். இதுதான் தெரியுமாடா எங்களுக்கு.
ஓ ராமா. அப்புறம் ரெண்டாவது விஷயம் என்ன?
என்னது அது? கடைசியா சொல்றேன்,
ரெண்டு விஷயம். சரி ஓகே, ஏதோ பெருசாக வச்சிருக்கீங்க இப்போ.
கடைசியா சொல்றேன்.
இப்போ இப்படி வந்து அரசு வந்து இப்படி போட்டிருக்கு, இல்லை திமுக வந்து வழக்கு போட்டிருக்கு, அரசா வழக்கு போடலையே, எதுக்கு?
எதுக்கு?
வக்ஃபுக்கு எதிராக, இந்த வக்ஃபு புது திருத்த சட்டம் வந்திருக்குல்ல, அதுக்கு எதிராக வந்து திமுக வழக்கு போட்டிருக்கு. ஆனால் தமிழ்நாடு அரசு போடலையே, தமிழ்நாடு அரசா போட்டால் ஒரு இதுவாக இருக்கும்ல.
புரியல.
அவருக்கும் தான் புரியல, இதை கேட்குற எங்களுக்கு தான் புரியல.
திமுக போட்டிருக்குது, Tamil நாடு அரசு.
தமிழ்நாடு அரசு பேர்ல போடல, திமுக தனி கட்சியா போட்டிருக்கு, தமிழ்நாடு அரசுன்ற பேர்ல போட்டிருக்கணும்ல அப்படின்னு ஒரு விஷயத்தை வைக்கிறாரு.
ஓஹோ, ஓகே ஓகே,
அது மட்டும் இல்ல, பாராட்டிருக்கும் செஞ்சிருக்கிறாரு. என்ன பாராட்டியிருக்காரு அப்படின்னா, திமுக வந்து இந்த மாதிரி வழக்கெல்லாம் போட்டு நல்ல நல்ல லாயர்லாம் வச்சிருக்கிறாங்க, அவங்களே வந்து ஒரு பிரமாதமான லாயர்லாம் வச்சிருக்காங்க
அது எங்களுக்கே தெரியும், நீ மூடு அப்படின்னு திமுக சொல்லுவாங்க. எங்களுக்கு தெரியும், நீ மூடு.
அப்படின்னு அப்படின்னு சொல்றாப்புல. அண்ணா வில்சன் அண்ணா இருக்காரு, இளங்கோ அண்ணா இருக்காரு அப்படின்னு பாராட்டு அண்ணா.
ஓ அண்ணன் என்னைக்கு இருந்தாலும் உதவி தேவைப்படும்ல. இப்ப எங்க தவறுது கரெக்டா இருக்க, நீ பேச்சு சரியில்லையே, பேச்சுல ஒரு நடுக்கம் தெரியுது, ஒரு மாற்றம் தெரியுது.
இல்ல ஒரு தெரியுதா? அதனால அரசுக்கு வந்து கோரிக்கை வைக்கிறாப்புல, நீங்க வந்து தமிழ்நாடு அரசா போடணும்.
ம்
எதுக்குங்க தமிழ்நாடு அரசா போடணும் அப்படின்னு நிருபர்கள் கேட்டதுக்கு அவர் சொல்றாரு, என்ன டிஃபரன்ஸ்? இப்போ திமுக வழக்கு போட்டிருக்கிறாங்க, அசம்பிளியில வந்து ரெசல்யூஷனும் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க, இப்போ இதுல ரெட்டை வேடம் போடுதுன்னு சொல்றீங்களா?
ஏதோ
அதெல்லாம் நான் சொல்லல, அதெல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கிறாங்க, அதெல்லாம் நான் சொல்லல.
ஆ
என்ன நாங்கள் இதில் அரசியல் பண்றது தவெகவோட நோக்கம் கிடையாது, அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஆ ம் அப்போ சரண் படுத்து தூங்கிருக்கலாம், எதுக்கு வந்தீங்க அப்புறம்?
அதுக்காகலாம் நாங்கள் சொல்லல. தூக்கத்தை கண்டினியூ பண்ண வேண்டியதான பஸ் எந்திரிச்சு வந்து எங்க உசுர் எடுக்கிறீங்க?
அப்போ எதுக்கு வந்தீங்க? என்ன சொல்கிறாப்புல?
அதெல்லாம் கிடையாது. தமிழ்நாடு அரசா போடும் பொழுது உச்சநீதிமன்றம் கொஞ்சம் காது கொடுத்து கேட்பாங்க.
ம்
ஒரு கட்சியா போகுது அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ஏதாவது பாலிடிக்ஸ் இருக்கும் அப்படின்னு அதை சரியா கேட்க மாட்டாங்க.
ம் ம் விஜய் அவர்.
இதுவே தமிழ்நாடு அரசா போட்டா கொஞ்சம் வந்து செவிமடுத்து கேட்பாங்க அப்படிங்கிற.
ம் கோர்ட் என்ன விஜய் நினைச்சிட்டு இருக்கீங்களா? கோர்ட்டுக்கு எல்லா கேஸும் ஒரு கேஸ் தான்.
கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க கேட்குற அந்த ப்ரேயர் என்ன, அவங்க வைக்கிற கோரிக்கை நியாயமானதா இல்லையா, அதில் வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டதா இல்லையா, அதில் ஏதாவது தேருமா தேராதான்னு பார்த்து மூஞ்சில செவிட்டி அடிக்கிறதா இல்லை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கிறதாங்கிறத அவங்க வைப்பாங்க.
ம்
அது தமிழ்நாடு அரசா இல்லையா, வேற கட்சியா இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு தேவை கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் தவெக கட்சியாக தானே போய் போட்டிருக்கிறீங்க. செவி மடுத்து கேட்க மாட்டாங்கன்னா அப்புறம் என்ன மாநாட்டுக்கு தாக்கல் பண்ணீங்கன்னு கேட்போமா மாட்டோமா?
ம். அப்ப என்ன மாநாடு? ஆமா. அப்ப சும்மா சும்மா கிச்சி கிச்சி மூட்டு போட்டீங்களா அப்படின்னு.
போட்டீங்களா? அதில் போர் அடிக்குன்னு கொண்டு போய் போட்டு இருந்தீங்களா அப்படின்னு கேட்பனா இல்லையா?
ஆ.
இப்போ இதுல இருந்து ஒரு இன்னொன்று சொல்றாரு, தமிழ்நாடு அரசா போடுறதுல என்ன சிக்கல்?
ஆமா, இந்த
இப்போ நம்ம இதில் கேரளா கவர்மெண்ட் வந்து இப்போ அவங்க வந்து ஒரு மனுதாரராக சேர்ந்துருக்காங்க. பினராயி விஜயன் சார் வந்து பண்ணியிருக்காரு, பினராயி விஜயன் சார் பண்ணியிருக்காரு அப்படின்னு இந்த பினராயி விஜயன் சாருக்கு வந்து சாரு போடுறாருல பஸ் போதும். அவர் வந்து லாட்ரி டிக்கெட்லாம் பேன் பண்ணுவேன்னு ஒன்றும் அறிவிக்கல. அவர் அறிவிப்பாரா இல்லையாங்கிறது தெரில. அதுக்குள்ளேயே நீங்கள் எத்தனை தடவை பினராயி விஜயன் சார், பினராயி விஜயன் சார், ஏன் அவர் ஏதாவது சொன்னாரா? ஏதாவது ஒருவேளை எதுவும் பேன் பண்ண போறேன்னு சொல்லிட்டாரா? இல்லை இவர் இத்தனை தடவை சாரு போடுறாரு.
இல்ல இல்ல.
பயப்படாதீங்க, லாட்டரி டிக்கெட்லாம் அவர் ஒன்றும் கை வைக்க மாட்டாரு. இப்போ வழக்கு போட்டாங்களா இல்லையா அப்படின்னா திமுக சார்பில் வழக்கு போடப்பட்டிருக்குது. அவர் ஆனால் ஆராசா அவர் பேரில் தான் வழக்கு போட்டிருக்காங்க.
ஆமா,
இப்போ வழக்கறிஞர் யாருன்னா நம்ம இவர் எம்பி வில்சன் சார், அவர் தான் வந்து வழக்கறிஞர். ஓகேவா? இப்போ இதில் உனக்கு என்ன சிக்கல்? இவரே ஒரு இடத்துல சொல்கிறாரு, அண்ணன் வில்சன் அண்ணன் இருக்காரு, இளங்கோ அண்ணன்லாம் இருக்காரு, சூப்பராக வாதாடுவாங்க. இப்போ அந்த கிளிப்பை போட்டு விடுங்க.
இதெல்லாம் சேர்ந்து தமிழக அரசு வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ண நிறைய பேர் இருக்காங்க. அண்ணன் வில்சன் அண்ணன் இருக்கிறாங்க, இளங்கோ அண்ணன் இருக்கிறாங்க. ஸோ இமீடியட்டா வந்து முதலமைச்சர் வந்து கன்சல்ட் பண்ணி.
அவங்க நல்லா வாதாடுவாங்க, கட்சி நல்லா தான் இருக்குது, உனக்கு என்ன பிரச்சனை இல்லை?
இல்லை இல்லை, அதைத்தான் இவரே.
இல்லை உன்னே மாதிரியா? இப்போ நான் இது ஒரு போஸ்ட் போட்டேன், நம்ம வடிவேல் போஸ்ட் ஒன்று. எப்படின்னா, வேலைக்கே போகிறதில்ல, அப்படியே ஹாயாக படுத்து தூங்குறது, நான் வேலைக்கு போக மாட்டேன், நீ வேலைக்கு அனுப்புறியா நீ அப்படின்னு போஸ்ட்டு.
ம் ம் ஆ
கீழே பார்த்தா அப்படியே எம்ஜிஆர் சில்லு, எலெக்ஷன் வந்து அப்படியே போட்டோ எடுக்கிறது, கூட்டுறது, இந்த மாதிரி இந்த குப்பை அள்ளி போடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம், இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறது விஜய் தான்.
ம் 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 ம்
விஜய்க்கு தான் ஒன்றும் தெரியாது, எந்த கட்சிக்கு போடுறது, எந்த கேஸ் போடுறது, எதுக்கு கேஸ் போடணும், எதுக்கு கேஸ் போடக்கூடாது.
போடக்கூடாது.
இந்த முந்தா நாள் ஒருத்தன் பண்ணானே bjp கார ஒருத்தன், அவனை மாதிரி பண்ணக்கூடாது.
அவரு மொழிப்போர் தீரர்னு அவர், அவரை போய் இப்போ பார்த்து பேசுங்க. அவ்வளவு பேசுறாரு, அரசா போட்டால் செவி மடுப்பாங்க, கட்சியாக போட்டால் செவி மடுக்க மாட்டாங்கன்னு. இப்போ நீங்கள் கட்சியாக போட்டீங்கல்ல, கட்சியாக போட்ட அஃபிடவிட்டில் யார் பேர் போட்டிருக்கு?
ம்.
இப்போ அதை ஃபுல் ஸ்க்ரீனில் போடுங்க, அதை கீழே பாருங்க, எஸ் எஸ் விஜய்ன்னு போட்டிருக்கா?
இல்லையே, ஏதோ இன்னொரு விஜய் போட்டிருக்க.
எஸ் எஸ் விஜய்ன்னு போட்டிருக்கா இல்லையா?
யாஷ், எஸ் சோப்ரா, எஸ் யாஷ்.
ஆ சார், யாஷா? சரி, யாஷ் எஸ் விஜய்ன்னு போட்டிருக்கா இல்லையா?
ஆமா.
ஆ, அவர் தான் அட்வொகேட் ஃபார் பெட்டிஷனர்னு போட்டிருக்கா?
ம்.
ஆ, எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் படி என்னது, அவர் தான் அட்வொகேட்னு அஃபிடவிட் போட்டிருக்காரு, வழக்கறிஞர்.
பெட்டிஷன் கொடுத்தவருக்கு ஒரு வழக்கறிஞரா?
அதான பொருள்.
பெட்டிஷன் கொடுத்தது யாரு?
தவெக.
ஜோசப் விஜய்.
ஆமாம், தவெக தான், தவெக பேரில் தான் போட்டிருக்காங்க.
ஓ அப்படியா?
ஆ, தவெக பேரில் தான் போட்டிருக்காங்க. நான் தான் அதுக்கு அட்வொகேட்னு போட்டிருக்காரு. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டில் வாதாடினது யாரு?
எஸ் விஜய் தானே? ஆ, சிங்வியா?
சிங்வி. ஆ, அதுதான் இவரு இந்த ப்ரெஸ் மீட்லேயே வார்த்தைக்கு வார்த்தை சொல்கிறாரு. அவர் சிங்வி சார் வந்து வாதாடினது வந்து ரொம்ப இதாக எடுத்துக்கிட்டாங்க, அவர் வாதாடினது ரொம்ப பாயிண்டாக வாதாடினார்.
யார் வாதாடினா தீர்ப்பு வந்தால் சரிதான். எஸ் விஜய் வந்து ஜூனியராக போயிருப்பாரா, அசிஸ்டண்டாக போயிருப்பாரா?
அதுதான் என் கேள்வி.
என்னது?
அந்த சிங்வி வந்து வாதாடி இருக்கிறாரு, அப்போ அவர் பேர்லாம் அஃபிடவிட் இருக்கணும்.
ம்
ஏன் வந்து யாஷ் இப்படிங்கிற ஒரு பேரில் ஏன் இது இருக்குது, அஃபிடவிட் இருக்குது?
இல்லைப்பா, இப்போ கைய
அப்போ விஜய் யாஷுக்கு வந்து வாதாட தெரியாதா? இல்லை சிங்வி அவர்களுக்கு வந்து அஃபிடவிட் டைப் பண்ண தெரியாதா?
இல்லை யாஷ் வந்து இப்போ பெட்டிஷனை கொண்டு கையெழுத்து ரிஜிஸ்டர் பண்ணணும்ல கோர்ட்டில், அதுக்கெல்லாம் சிங்கி வர முடியாதுல்ல.
ஆ ம் ஆ
அவர் 10 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா கேட்பார்ல.
இது என்னங்க நியாயம்? அது 20 லட்ச ரூபா பேமெண்ட்னா அஃபிடவிட்டுக்கு சேர்த்து தானே.
ஆமாப்பா,
அஃபிடவிட்டுக்கு மட்டும் தனி பேமெண்ட்டுக்கு ஏதாவது இன்வாய்ஸ் போட்டிருக்காங்களா?
தெரியல, ஒருவேளை அசிஸ்டண்டாக இருந்திருக்கலாம். கடைசி நேரத்தில் ஏதாவது சரி வாதம் தெரியாம இருந்திருக்கலாம். என்ன பண்ண சொல்ற இப்ப?
அது அதை அவர் சொல்லணுமா சில்பா குமார்? இந்த வாதாடுறாருல ப்ரெஸ் மீட்ல உட்காந்து, அப்ப இதை சொல்லணுமா இல்லையா? அஃபிடவிட்டை வந்து நீங்க யாஷ் பேர்ல போடுறீங்க, வாதாடுறவர் சிங்வி வாதாடுறாரு. அப்ப இவர் யாரு? இவர் வக்கீலா இல்லையா சொல்லுங்க? இவர் வக்கீலா இல்லையா?
ம்
அப்ப யாரு பேர்ல அதை போட்டீங்க? இல்ல சிங்வி அவர்களுக்கு வாதாட தெரியாதா? இல்ல அஃபிடவிட் டைப் பண்ண தெரியாதா?
இல்லை, இவர் விஜயே வந்து தமிழன் படத்தில், விஜயே தமிழன் படத்தில் வக்கீல் தானே, சூப்பராக கண்டக்டர் பொதுநல கொண்டு கொடுக்கலாமே இல்லை?
என்ன நடந்திருக்கு? சூப்பரா வாதாடி இருக்கிறாரு. அவரு பேர்ல போட வேண்டியதானே? ஏன் அவர் கையெழுத்து போட மாட்டேன்ட்டாரா?
அவர் நல்லா வாதாடுவாப்லையா? ஏன் கத்தி படத்தில் கிளைமேக்ஸில் 10 நிமிஷம் பேசுவாப்லையா?
அடேங்கப்பா.
இல்லை துப்பாக்கியில் கடைசியாக பேசுவாப்லையா?
ம்
நல்லா பேசுவாப்லையா? போய் விட வேண்டியதானே ஜட்ஜு முன்னாடி.
யாரு வேற இப்போ அப்படித்தான் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக விசாரிச்சா என்ன நடந்திருக்குதுன்னா, நம்ம பலமுறை சொன்னோம், அது வந்து ஒவைசிக்காக வாதாடலையா சிங்வி, அவர் வேற ஒரு இஸ்லாமிய அமைப்புக்காக வாதாடி இருக்கிறாரு.
ம்
அவர்கிட்ட நம்ம சில்பா குமார் போய், சார் நான் பேமெண்ட்டு கொடுத்துட்றேன், நீங்கள் அப்படியே எங்கள் பெரிய சேர்த்திங்க அப்படின்னு சொல்லி அப்படி இது பண்ணப்பட்டு பேமெண்ட்டுகளை செட்டில் பண்ணி அவர் வந்து இவங்க லாயர் அப்படின்னு கிளைம் எடுத்துக்கிறாங்க.
கெஞ்சி கூத்தாடி
இதுதான் பின்னாடி நடந்திருக்குது. நம்மளோட கேள்வி என்னன்னா, நீயே சொல்கிற திமுகவில் இவ்வளவு சிறந்த வழக்கறிஞர்கள் இருக்காங்க, அவங்கள வச்சு தமிழ்நாடு அரசுக்கு வந்து மாண்புமிகு முதல்வர் செய்யணுமே அப்படின்னு.
ஏ இவரு
அப்போ உங்கள் இதில் வழக்கறிஞர் இல்லை, வழக்கறிஞர் இல்லாமல் தானே போய் சிங்கிட்ட பேமெண்ட் கொடுத்தீங்க.
இல்லைப்பா, இல்லை, அதே பட்டம் போட்டு சொல்கிற
ம் அப்போ ஓப்பனாக அதையும் ப்ரெஸ் மீட்டில் சொல்லிட்டு போங்க. இப்போ இது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை என்னன்னா, இவங்களோட அஃபிடவிட்டில் இருந்த கண்டென்ட்டு நம்மளே அதை பற்றி விரிவாக பேசியிருக்கிறோம்.
என்னது
ஆர்எஸ்எஸ்னுடைய அஃபீஷியல் வெப்சைட் ஆர்கனைசரு அவன் எழுதின ஒரு டேட்டா, பொய்யான டேட்டா இது.
வெப்சைட்டா?
அது பல முறை அதை வந்து தெளிவுபடுத்தாச்சு. தோழர் மருதையன் அவர்கள் தான் வந்து அதை டிசெக்ட் பண்ணி முதல்ல பொதுவெளியில் சொன்னார். அப்பெல்லாம் வந்து இராணுவத்துக்கு பிறகு அதிக இடங்கள் கொண்ட இடம் வந்து வக்ஃபு தான். அது வந்து அதற்கு பின்னாடி வந்து இவங்களுக்கு கத்தோலிக்கருக்கு வந்து அவ்வளோ இடம் இருக்குது இப்படின்ற டேட்டாலாம் வந்து ஆர்கனைசர் கிளப்பி விட்ட பொய். அது பொதுவெளியில் வந்ததுக்கப்புறம் பலரும் போட்டு கிரிட்டிசைஸ் பண்ண உடனே அந்த நியூஸை வெளியிட்ட சில மணி நேரத்தில் டெலிட் பண்ணியிருக்கான். இதை குறித்து டீட்டெயிலாக வந்து இந்திரா வந்து வீடியோ போட்டிருக்காரு. அந்த கண்டென்ட் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அஃபிடவிட்டில் டைப் பண்ணி அதை அஃபிஷியல் டாக்குமெண்ட்டாக மாத்துற அப்படின்னா இப்போ நீ யாருடைய ஆள்?
குருமூர்த்தி ஆளு.
என்னடா இது? இதெல்லாம் தெரியாதா உனக்கு?
ஏதோ சுற்றி சுற்றி பேசிட்டு இருக்க அப்படிங்கிறீங்களா? அப்போ
கட்சியா அவரோட தான்டா. ஏன்னா இங்க இவ்வளவு பஞ்சாயத்து நடந்துக்கிட்டு இருக்கு, இவங்க தலைவன் எங்க போயிருக்கான்?
ம் ம்
நடிக்க போயிட்டாப்ல அதானே?
ஆமாம்.
அவ்வளவுதான் ராஜா.
இப்போ வக்ஃபு பிரச்சனையை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது கத்தோலிக்க சர்ச் எவ்வளோ இருக்குது தெரியுமா நீ அஃபிடவிட்டில் போடுறீன்னா அப்போ நீ இன்னொரு பிரச்சனை இழுத்து விட்றேன்னு தானே அர்த்தம். அப்போ இதை பார்த்துட்டு நாளைக்கு இதை கோட் பண்ணி ஒருத்தன் வழக்கு போட மாட்டானா? அப்போ இதுக்கு இன்னும் இவங்க வந்து தெளிவுபடுத்தவே இல்லை. இது ஒரு சிக்கல். அப்புறம் பேசிட்டே இருக்கும்போது நம்ம ஒரு சமஸோட ஊடகம் இருக்குல்ல, சமஸோட ஊடகத்தில் வந்து கரெக்டாக அவன் ப்ரெஸ் மீட் போர்ஷனோட கட் ஆகுது.
ம். சமசோடன்னா சமஸ்கிருத சொல்றியா?
இல்லை சமஸ் நம்ம சாப்பாடு லிஸ்ட்லாம் வெளியிடுவார்ல, அந்த ஊடகத்தில் வந்து இவரோட ப்ரெஸ் மீட் போர்ஷனோட கட் ஆகுது.
சமஸ் சமஸ். ம்
அதாவது இவர் பேசி முடிக்கிற போர்ஷனோட கட் ஆகுது.
ம்
அதுக்கப்புறம் Q&A session போயிருக்கு நிருபர்களோட.
ம்
அது வந்து பிடியில் ஃபஸ்ட்டு வந்து வீடியோவில் வரல. மேபி இப்போ நம்ம ரெக்கார்ட் பண்ணிருக்க இந்த டைமில் எதுவும் வந்துச்சா என்னன்னு தெரில.
ம்
ஆனால் ஃபஸ்ட்டு வந்து லைவ் அடித்து முடித்தோடனே அதை மட்டும் கட் பண்ணி போட்டிருக்காங்க.
ம்.
அது என்ன வகையான ஊடகவியல்னு நமக்கு தெரியல.
ஏன்
ஏன்னா Q&A session வந்திருக்குல்ல,
பிரேக்கிங்ல அவ்வளோதானே போட முடியும். அப்ப இதெல்லாம் ஒரு பிரச்சனை கொண்டு வராதப்ப.
பிரேக்கிங்ல இல்லை, அவரு தனியாக வீடியோ போட்டிருக்காங்க.
ஆ.
அப்போ Q&A செஷனோட சேர்த்துல நீ போடணும்.
ஓஹோ. ம்
இப்போ இது ஒரு விஷயம். அந்த Q&A செஷனில் என்ன நடந்திருக்குது அப்படின்னா, அதிமுகவை ஏன் நீங்கள் விமர்சிக்கவே மாட்டேங்கிறீங்க, அதிமுகவோட நீங்கள் கூட்டணி போகிறதுனால விமர்சிக்கவே மாட்டேங்கிறீங்களா அப்படின்னா ஒரு உலகளாவிய கேள்வி கேட்டிருக்காரு.
ம்
அதிமுகவை ஏன் விமர்சிக்கணும்?
<laughs>
அதிமுக ஏன் அவங்க வெறும் எதிர்கட்சிங்க, அவங்கள போய் விமர்சிச்சு மக்களே பார்த்து ரிசல்ட் கொடுத்துட்டு போகிறாங்க. சரி, இப்போ திமுகவுக்கு மக்களே பார்த்து ரிசல்ட் கொடுத்துட்டு போக போகிறாங்க.
ம்
2026 தேர்தலில் திமுகவில் பிரச்சனை இருக்குன்னு மக்கள் ஃபீல் பண்ணாங்கன்னா மக்கள் ரிசல்ட் கொடுத்துருவாங்க. நீ ஏன் விமர்சிக்கிற?
ம்.
அது மன்னராட்சியா மக்களாட்சியான்னு மக்கள் முடிவு கொண்டு போவாங்கல்ல. நீ எதுக்கு கூட்டம் போட்டு ஒவ்வொரு தடவையும் மன்னராட்சி மன்னராட்சின்னு ஏன் வந்து கேம்பெயின் பண்ணுற?
கூரை
அதில் ஊழல் ஊழல்னு ஒப்பாரி வைக்கிறல, இன்னைக்கு வரைக்கும் ஒப்பாரி வைக்கிறல. அது ஊழல்னு மக்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்க பேசிட்டு போவாங்க, நீ ஏன் விமர்சிக்கிற? இதெல்லாம் லாஜிக் இருக்கா? இப்படி தான் கேட்டால் லாஜிக்காக இருக்குமா? இப்படி தான் அவர் பேசுகிறாப்புல. அது பின்னாடி இவரே சொல்கிறாரு, மின் கட்டண உயர்வு நடக்க போகுது, இவங்க வந்து இதுக்கு முன்னாடி எப்படிலாம் பேசுனாங்க, அதிமுக கூட மின் கட்டண உயர்வு நடத்தலைங்க, ஆனால் இவங்க வந்து பண்ணுறாங்க. உதய மின் திட்டத்தில் கையெழுத்து போடும்போது எங்கள் ஆட்சி முடிகிற வரைக்கும் நீங்கள் மின் கட்டண உயர்வு பண்ணாதீங்கன்னு ஒரு வருஷம் வரைக்கும் அவனுங்க வந்து உத்தரவாதம் வாங்கிட்டு தான் கையெழுத்து போட்டு வந்திருக்கானுங்க. அதற்கு பின்னாடி ஏன்னா எப்படியும் ஆட்சி விட்டு போக போறோம்னா இவங்களுக்கு தெரிஞ்சு வச்சு உடனே இது பண்ணால் இன்னும் மிதிப்பாங்க அப்படின்னு. எந்த உதய மின் திட்டம் நீ அடிக்கடி சொல்றிய செலக்டட் லீடர் யார், ஜெயலலிதா அவர்கள் சொன்னான்ல வந்தாலும், அப்படியான ஜெயலலிதா அவர்கள் மறுத்த அந்த உதயமின் திட்டத்தை இவங்க போய் கையெழுத்து போட்டு வந்தாங்க. மக்களுக்கு அதனால் வந்து மாதம் மாதம் வந்து மின்கட்டண உயர்வு இருக்கும்னு தெரிஞ்சும் இவங்க வந்து வெறுமனே பாஜகவோட விசுவாசத்துக்காக இந்த வேலை செஞ்சுட்டு வந்தாங்க. அதனால் அவங்க ஆட்சி முடிகிற வரைக்கும் பயத்தில் செஞ்சுட்டு வந்தாங்க.
விசுவாசம்னா பயம்.
அதனால் அவங்க ஆட்சி முடிகிற வரைக்கும் மின்கட்டண உயர்வு இது பண்ணலை. அதுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட 3-4 தடவை லெட்ரு அனுப்பி நீங்கள் உயர்த்துங்க உயர்த்துங்க உயர்த்துங்கன்னு லெட்ரு அனுப்பி அதிமுக செய்துட்டு போன அந்த வரவை விட வந்து அதிகமான கடன் வாங்கிட்டு போனால் அந்த கடன் சுமை தாங்காம தான் இப்போ உள்ள அரசு வந்து இப்போ வேற எங்கேயாவது வெளில கடன் வாங்கி ஆகணும், கடனை கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் மின்கட்டண உயர்வு நீங்கள் ஏற்றுனா மட்டும்தான் கடன் கொடுப்போங்கிற நெருக்கடி ஒன்றிய அரசு கொடுக்க போய் தான் இப்போ மின்கட்டண உயர்வு நடக்குது. இது முழுக்க முழுக்க அதிமுகவும் பாஜகவும் தான் காரணம். அப்புறம் அவனை விமர்சிக்காம யார் விமர்சிக்கிறது? இதை கேட்டால் இருந்தாலும் வந்து சுத்து சுத்துன்னு சுத்துறாப்புல. ஆக்சுவலாக இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இது முடிஞ்சு போன பஞ்சாயத்து தான். இது எதுக்கு வந்து அவ்வளோ தூக்கத்திலேயே எந்திரிச்சு வந்து இருந்தாலும் ப்ரெஸ் மீட்னு வைக்கிறாருன்னா, பாஜகவினோட நேரடி கூட்டணிக்கு தவெகவை ப்ரெஷர் பண்ணிருக்காங்க. அதுக்கான பேச்சுவார்த்தை டீப்பாக போய்கிட்டு இருக்கான்.
அப்படியா?
ஆமாம், அவங்க கட்சியில் ஒரு ஆர்எஸ்எஸ் பிரதிநிதி இருக்காப்புல இல்லை, அவர் வந்து ரொம்ப டீப்பாக பேசிக்கிட்டு இருக்காப்புலையா.
ஆமா.
இந்த நியூஸு கசிஞ்சு எல்லா ஊடகத்துலேயும் அரசல் புரசலாக வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
எந்த பாவி பசங்க வந்து லீக் பண்ணாங்களோ, எந்த படுபாவிங்க லீக் பண்ணாங்களோ தெரில, அது வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ இது வந்து பெரிய டாக்கா மாறும்.
பாஜகவோட கூட்டணி போவாங்களா அவங்க? அந்த அளவுக்கு தைரியம் இருக்கா? இந்த கட்சியே அவங்களோட தமிழ்நாட்டோட பிரிவு இன்னொரு பி பிரிவு விடாது.
இல்லை இல்லை, அது இருந்தாலும் நேரடியாக இணையது
முன்னாடி பி டீமா இவன் இருந்தான் சீமானு, இப்போ அவன் ஏ டீம் ஆயிட்டான். இப்போ பி டீம் இதுவாயிட்டாங்க.
நேட்டிவ் ஆயிட்டாங்க. இப்போ இவர் வந்துட்டாரு. இது நடக்குமா சாத்தியமா சும்மா சொல்றீங்களா அப்படின்னா, விஜய் அவர்கள் பேசின எல்லா மீட்டிங்லேயுமே அவர் சொன்ன வார்த்தையை மட்டும் நல்லா காது கொடுத்து கேளுங்க.
என்னது?
என்ன வேணாலும் சமரசம் செஞ்சு மக்களுக்காக என்ன வேணா நாங்கள் செய்வோம், என்ன வேணா நாங்கள் அந்த
மக்களுக்கு நல்லது நடக்கணும்னா, மக்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு இறங்கி போவோம். ஏன் தெரியுமா? கெரியர் உச்சத்துல உச்சத்துல விட்டு வந்திருக்கிறேன், ஈடு இருக்குது, புரியுதா?
கேரியரோட உச்சத்துல
அதான் வந்துதான் ஆகணும் நானு.
அதனால போய் தான் ஆகணும். இந்த செய்தி வெளில டாக்கா மாறிடக்கூடாது, அதுக்கு முன்னாடி ஏதாவது உழப்பி விடணும் அப்படின்னு போட்டது தான் என்னது.
இதை தான் திரும்ப சொல்றேன், இதே இப்பதான் கண்டுபிடிக்கிறே நீ.
அண்ணா, ஏதோ ரெண்டாவது விஷயம் ஏதோ சொன்னீங்களே, என்னன்னு அது?
என்ன விஷயமா இது? அவனா அதையா?
வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லி எனக்கு ரெண்டு விஷயம், இந்த ப்ரெஸ் மீட்டு பார்க்கப்ப ரெண்டு விஷயம் தோணுச்சு.
ஒன்றும் இல்லை. இப்போ இவ்வளோ நேரம் நீ பேசுனீல்ல அந்த ப்ரெஸ் மீட்டை பற்றி, அந்த ப்ரெஸ் மீட்டை பற்றி எனக்கு வந்து ஒரே ஒரு விருப்பம் தான், ஒரே ஒரு எண்ணம் தான்.
ஆமாம் ஆமாம், சொல்லுங்கண்ணே.
அதை நான் வீடியோவை கொடுத்துட்றேன், அதை போட்டுருங்க.
அப்படியா?
குட்டி பாம்பா அடங்கிருவான்.
சாப்பிடுறா.